மாற்றுத்திறனாளிகளான, கால் ஊனமான, கண் குருடான, உடல்நிலை சரியில்லாத மக்களோடு ஒன்றாக சரிக்கு சமமாக உணவருந்துவது குற்றமில்லை, அவர்களோடு வாழ்வது குற்றமில்லை என்ற இறைவனின் சாட்டையடி பதிவுக்கு பிறகு மாற்றுத்திறனாளிகளுடைய மங்காத புகழை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாங்க. அதிலையும் குறிப்பாக வரலாறு சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற சஹாபாக்கள்ல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிரதானமான இடம் உண்டு. முஆத் இப்னு ஜபல் யார் என்று தெரியும் என்று நினைக்கிறேன். யமன் தேசத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கவர்னராக நியமனம் செய்தார்கள். ஓ முஆதே, நீ செல்கிறாய், சென்று நல்லபடியாக மக்களுக்கு ஆட்சி செய்து அந்த மக்களுடைய எல்லா அங்கீகாரத்தையும் பெற்று நீ தாயகம் திரும்பும் போது என்னை நீ பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். மதீனாவுக்கு நீ திரும்பி வரும்போது நீ என்னை பார்ப்பதற்கு பதில் என் கபரை பார்ப்பாய் என்று சொன்ன உடனே குலுங்கி குலுங்கி அழுதார். அந்த